உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். Yathirai.com.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.
இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு பொருளும் எல்லாமே உங்களோட சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லா விஷயமும் காரியம் காரணம் இல்லாம எதுவுமே நடக்கிறது இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இந்த ஆறாவது விதி. நீங்க பிளெஸ்ஸிங்ஸா சில நபர்கள் வர்றதும் லெசன்ஸா சில நபர்கள் வர்றதும் உங்களுடைய karma பொறுத்து தான் தீர்மானிக்கப்படுது. அப்படிங்கிறப்ப வாழ்க்கையில் எல்லா விதமான மனிதர்களோடும் நீங்க கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிறதான் இந்த ஆறாவது விதி. ஈவன் நீங்க ஒரு பஸ்ல ஒருத்தரை பாக்குறீங்க, பக்கத்துல ஒரு சீட்ல உட்காந்து அவரோட குறிப்பிட்ட நேரம் பயணம் போறீங்கன்னா அந்த குறிப்பிட்ட நேரம் பயணமும் கூட இந்த கனெக்ஷனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம்தான். நம்மளோட எண்ணங்கள்லாம் இருக்குல்ல, அதுல நிறைய நெகட்டிவான எண்ணங்கள் வருதுல்ல, அது எங்க போய் கலக்குது? இயற்கையோட தான் போய் கலக்குது. இப்படி இயற்கையோட கலக்கக்கூடிய அந்த நெகட்டிவான எண்ணங்கள் எல்லாம் ஒரு இடத்துல வந்து என்ன ஆகணும்? சேச்சுரேட்டட் ஆகணுமா இல்லையா? அந்த சேச்சுரேஷன் தான் இயற்கை பேரிடர் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏதோ ஒரு விஷயம் நம்மளை நோக்கி வருது அப்படின்னா ஏதோ ஒரு காரணம் காரியம் இல்லாம வராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதை எந்த அளவுக்கு உங்களால சாமர்த்தியமா அணுக முடியுமோ அணுகிருங்க. பிரபஞ்சத்தினுடைய எட்டாவது விதி என்ன அப்படின்னு கேட்டா, நம்மை அப்படியே இந்த பிரபஞ்சத்தோடு இணைத்துக் கொள்ளுது. எல்லா கோயிலுக்கும் பக்கத்துல ஒரு ஜீவசமாதி இருக்கும். இதுக்கான விளக்கம் அப்படின்னு பாக்குறப்ப ஒரு குரு ஒரு மாணவர்கிட்ட சொல்லியிருக்கிறார், ஏன் கோயில் பக்கமா ஜீவசமாதி ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த மாணவர்கிட்ட குரு சொன்னாராம். IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். prabanja ragasiyam காணொலிக்கு உங்களை அன்போடு வரவேற்பது நான் உங்கள் பாலு ஆனந்த். இந்த காணொலியில உங்களை இயக்கக்கூடிய கர்ம விதி எது அப்படின்னு பார்க்க போறோம். பிரபஞ்சத்தினுடைய ஆறாவது விதி இதுதான். நிறைய மனசுக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆறாவது விதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு பொருளும் எல்லாமே உங்களோட சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லா விஷயமும் காரியம் காரணம் இல்லாம எதுவுமே நடக்கிறது இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இந்த ஆறாவது விதி. நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில வந்து போயிருப்பாங்க இல்லையா, கடந்து போயிருப்பாங்க. அப்ப நம்ம நினைப்போம், என்னடா இவங்கெல்லாம் வந்தாங்க, வந்த சூடும் தெரியல போன சூடும் தெரியல அப்படின்னு. வர்றதும் போறதும் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்கு இல்லையா. இதுக்கு இன்னொரு ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. Some people comes as blessings, some people comes as lessons. அந்த வாழ்க்கையில நீங்க பிளெஸ்ஸிங்ஸா சில நபர்கள் வர்றதும் லெசன்ஸா சில நபர்கள் வர்றதும் உங்களுடைய karma பொறுத்து தான் தீர்மானிக்கப்படுது. அப்படிங்கிறப்ப வாழ்க்கையில் எல்லா விதமான மனிதர்களோடும் நீங்க கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிறதான் இந்த ஆறாவது விதி. அந்த ஆறாவது விதியினால தான் உங்களுக்கு பிடிக்காத மேனேஜரோடையும் நீங்க கனெக்டடா இருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்ச லவ்வரோடையும் கனெக்டடா இருக்கீங்க, உங்களுடைய அம்மா அப்பாவோடையும் கனெக்டடா இருக்கீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் கனெக்டடா இருக்கீங்க. ஒரு ஸ்ட்ரேஞ்சர், ஈவன் நீங்க ஒரு பஸ்ல ஒருத்தரை பாக்குறீங்க, பக்கத்துல ஒரு சீட்ல உட்காந்து அவரோட குறிப்பிட்ட நேரம் பயணம் போறீங்கன்னா அந்த குறிப்பிட்ட நேரம் பயணமும் கூட இந்த கனெக்ஷனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம்தான். எல்லா மனிதர்களும், நீங்கள் சந்திக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு வகையில உங்களுடைய கர்மாவோட கனெக்ட் ஆகிருக்கிறாங்க. சின்ன நாய்க்குட்டியை பாக்குறீங்க, அந்த நாய்க்குட்டியோட கூட நீங்க கனெக்டடா இருக்கீங்க. ஒரு தெருநாய் உங்களை நீங்க போனீங்கன்னா பின்னாடியே வருதுன்னா அந்த நாயும் நீங்களும் கனெக்ட் ஆகிருக்கீங்க அர்த்தம். இந்த மாதிரி ஒவ்வொரு உயிரினங்களோடையும் நீங்க கனெக்டடா இருக்கீங்க. இப்படி கேட்கறப்ப தான் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் கேட்டான், இங்க முந்தா நேத்து ஒரு தேள் கொட்டுச்சே, அப்ப அதோட நான் கனெக்டடா இருக்கேனா அப்படின்னு கேட்டா, ஆமா, அந்த தேலோடய நீங்க கனெக்டடா இருந்த விஷயத்துலதான் அந்த தேள் உங்களுக்கு கொட்டி இருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு உயிரினத்தின் மூலமா உங்களுக்கு ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னா அந்த உயிரினமும் நீங்களும் கனெக்டடா இருக்கீங்க அப்படிங்கிறத அர்த்தம். இதுக்கான ஒரு உதாரணத்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொன்னாங்க. இந்த இயற்கை பேரிடர் எல்லாம் எப்படிங்க நடக்குது அப்படின்னு ஒருத்தர் கேட்டப்ப அவர் சொன்னதுதான், இயற்கை பேரிடர் அப்படிங்கிறது ஒண்ணும் இல்லை, நம்மளோட எண்ணங்கள்லாம் இருக்குல்ல, அதுல நிறைய நெகட்டிவான எண்ணங்கள் வருதுல்ல, அது எங்க போய் கலக்குது? இயற்கையோட தான் போய் கலக்குது. இப்படி இயற்கையோட கலக்கக்கூடிய அந்த நெகட்டிவான எண்ணங்கள் எல்லாம் ஒரு இடத்துல வந்து என்ன ஆகணும், சேச்சுரேட்டட் ஆகணுமா இல்லையா? அந்த சேச்சுரேஷன் தான் இயற்கை பேரிடர் அப்படிங்கிற ஒரு விஷயம். இது மாதிரியான எண்ணங்களை பார்க்குறப்ப அப்ப எல்லாருமே எல்லா விஷயத்தோடையும் கனெக்டடா இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் ஒரு சின்ன எலி ஒன்று இருக்கு. அந்த எலியை பிடிக்கிறதுக்கு ஒரு ட்ராப் ஒன்று வாங்கி வைக்கிறாங்க. அந்த எலி பொறி வாங்கி வச்ச உடனே அந்த எலி போய் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சேவல் கிட்ட சொல்லுது, இந்த எலி பொறியை வந்து வீட்டில இருந்து எப்படியாவது அகற்றணும், நீ எனக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொன்னோடனே சேவல் சொல்லுது, அது எனக்கு தேவையில்லாத வேலை, ஏன்னா எலிப்பொறி வச்சது உனக்கு தான், நீ தான் அதில் மாட்ட போற அப்படின்னு. அந்த வீட்டில் ஒரு புறா இருக்கு. அந்த புறா கிட்ட போய் சொல்லுது, இந்த எலிப்பொறியை எப்படியாவது அகற்றி கூட அப்படின்னு கேட்குறப்ப, இதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அந்த வீட்டில் பார்க்குது அந்த எலி. அந்த எலி தப்பிச்சு போயிருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டில் இருக்கிறவருக்கு முடியாமல் போகுது. உடனே என்ன சொல்றாங்க, ஒருத்தர் பார்க்குற விருந்தாளி வராங்க. வந்தவங்க என்ன சொல்றாங்க, ஒன்றும் இல்லை, அந்த சேவல் இருக்கு பாரு, அதை அடிச்சு குழம்பு வச்சு கொடு, அவனுக்கு சரியாயிரும் அப்படிங்கிறாங்க. இன்னொரு விருந்தாளி வராங்க, இந்த புறாக்கறி கொடுத்தேன்னா உடனே நெஞ்சு சளியெல்லாம் இறங்கிரும் அப்படிங்கிறாங்க. அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா இந்த புறாவும் சேவலும் என்ன ஆயிடுச்சு, இரையாயிடுச்சு. இந்த இடத்துல தான் அடுத்த ஒரு விஷயத்தோட நமக்கு எந்த ஒரு கனெக்ஷனும் இல்லைன்னு நினைச்ச அந்த புறாவும் சேவலும் இருந்தது இல்லையா, அந்த மனநிலையில நம்ம இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு விஷயம் நம்மளை நோக்கி வருது அப்படின்னா ஏதோ ஒரு காரணம் காரியம் இல்லாம வராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதை எந்த அளவுக்கு உங்களால சாமர்த்தியமா அணுக முடியுமோ அணுகிருங்க. அந்த நேரத்துல தான் நீங்க தப்பிக்க முடியும். இல்லைன்னா சேவலுக்கும் புறாவுக்கும் ஏற்பட்ட நிலைமை தான் உங்களுக்கு. ஏழாவது விஷயம், உங்களை இயக்கக்கூடிய பிரபஞ்ச விதியில ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, the law of focus. ஃபோக்கஸ்ங்கிறது என்ன? ஒரு எண்ண குவிப்பு. நம்மளுடைய எண்ணம் ஒரே நேரத்தில் ஒரே விஷயத்தில் குவிந்திருக்கும் போது அது மிகப்பெரிய வெற்றியாக மாறும். ஒரே விஷயத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஆனால் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நிறைய நேரங்கள்ல அப்படி பண்றதே கிடையாது. ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்னா அந்த வேலையில் மட்டுமே நம்முடைய கவனம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. நம்ம என்ன செய்கிறோம், ஒரே நேரத்தில் 10 வேலை செய்யணும்னு நினைக்கிறோம். எல்லாருமே நம்ம தசாவதானி ஆயிட முடியுமா, இல்லை சதாவதானி ஆயிட முடியுமா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்கவுங்களுக்கு ஒரு சிலருக்கு மட்டும்தான் பாசிபிள். ஒரே நேரத்தில் 8 வேலை செய்கிறாங்கன்னா அவங்க அஷ்டாவதானி, அது அவங்களுக்கு செய்ய முடியும். ஆனால் நம்மளால செய்ய முடியாது. ஏன்னா நம்மளுடைய இன்னர் கான்சியஸ் அவ்வளோவுக்கு நம்ம வந்து பக்குவப்படலை. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம law of Focus என்ன அப்படின்னா, ஒரு நேரத்தில் ஒரு செயலில் மட்டுமே என்ன பண்ணணும் அப்படின்னா நம்முடைய ஃபோக்கஸை வந்து வைக்கணும். நம்முடைய எண்ண குவியல் ஒரு செயலின் மீது இருக்கும்போது அது நிச்சயமாக வெற்றியாக மாறும். எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பேராசிரியர் ரொம்ப அழகா சொல்லுவார், ஒரே நேரத்துல 10 மாட்டுல பால் கறக்கவே முடியாது, ஒரு நேரத்துல ஒரு மாட்டுல தான் பால் கறக்க முடியும். அது மாதிரியான ஒரு விஷயம்தான். நமக்கு ஒரு விஷயத்துல தான் நம்முடைய எண்ணங்களை குவிக்கும் போது அந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய வெற்றியாக மாறும். அப்ப இந்த கர்ம விதியில ஏழாவது விஷயமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டா, எண்ண குவியலை ஒருமுகப்படுத்துதல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாகுது. ஒரு சிஷ்யன் வந்து தன்னுடைய குரு கிட்ட கேட்கிறாரு, எனக்கு ரொம்ப பதட்டமாகுது, என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு. குரு சொல்லியிருக்கிறாரு, நேத்து எங்க பதட்டமான அப்படின்னு கேட்டோன்னே அந்த மாணவர் சொல்லியிருக்கிறாரு, ஒன்றும் இல்லை, ரயில்ல இருந்து இறங்கணும்னு நினைச்சேன், அப்படி இறங்குறப்ப கூட்டத்தை பார்த்தோன்னே எனக்கு பதட்டம் வந்துருச்சு அப்படின்னோடனே குரு சொன்னாராம், உனக்கு இறங்க தெரியல, ரயில இருந்து இறங்குறதுக்கான அறிவு இல்லை அப்படின்னாராம். என்ன அறிவு இல்லையா அப்படின்னா, ஆமா அறிவு இல்லை, ஏன்னா அந்த இடத்துல எப்படி பிஹேவ் பண்ணணும்னு நமக்கு தெரியல. ஒண்ணு, மேலே ஏறி வரவங்க என்ன இன்டென்ஷனில் வருவாங்க, சீட் எப்படியாவது பிடிக்கணும், தனக்கு இடம் கிடைக்கணுங்கிற இன்டென்ஷனில் வருவாங்க. அவங்க ஏறினதுக்கு அப்புறம் இறங்கணும், இல்லைன்னா அவங்க ஏறுறதுக்கு முன்னாடியே நம்ம இறங்கிடணும். இதுக்கு இடைப்பட்ட நேரத்துல தான் நம்ம பதட்டம் ஆகிறோம். இப்போ ஒரு விஷயத்துல ஒரு ஃபோக்கஸ் அப்படிங்கிறது இறங்குறது தான். எங்க இறங்க போறோம், எப்படி இறங்க போறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருந்துட்டோம்னா இவ்வளோ பதட்டம் நமக்கு அவசியம் இல்லாத ஒரு விஷயம். இப்போ எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதுல ஃபோக்கஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா வருது. இப்போ ஒருத்தவங்கள லவ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல லவ் மட்டுமே உங்களுடைய ஃபோக்கஸாக இருந்தால் பொசசிவ்னஸ் வராது, ஜெலஸ் வராது, அதே மாதிரி ஈகோ வராது. இந்த விஷயங்கள்லாம் ஏன் வராது அப்படின்னு கேட்டால் உங்களுடைய ஒரே ஃபோக்கஸ் லவ்வாக மட்டுமே இருந்திருக்கும். இன்னைக்கு இந்த விஷயங்கள் இல்லாமல் போனதுனால தான் நிறைய உறவு முறை சிக்கல்களும் வர ஆரம்பிக்குது. ஃபோக்கஸ் அப்படிங்கிறது ஒரே விஷயத்துல இருந்துட்டா என்னைக்கும் பிரச்சனையே இருக்காது. பிரபஞ்சத்தினுடைய எட்டாவது விதி என்ன அப்படின்னு கேட்டா, இது நிறைய பேர்த்துக்கு எட்டாத விதி அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நம்மை அப்படியே இந்த பிரபஞ்சத்தோடு இணைத்து கொள்ளுது. என்னங்க அப்படின்னு கேட்டா, மற்றவங்க இருக்கிறாங்க, நீங்க உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்களுடைய நலனுக்காக நீங்க யோசிக்க ஆரம்பிக்கணும். அது கொஞ்சம் சிரமங்க அப்படின்னு நீங்க சொல்றது இங்க வரைக்கும் கேட்குது. மற்றவங்களுடைய நலனுக்கு நான் எப்படிங்க யோசிக்க முடியும்? நம்ம எப்பயுமே எப்படி பழக்கப்பட்டுட்டோம்னா, என்னோட வீடு, என்னோட குடும்பம், எனக்கான விஷயம், என்னோடது அப்படின்னே பழக்கப்பட்டுட்டோம். இது எப்படி மாறணும் அப்படின்னு கேட்டா, அவர்களுக்கானது நமக்கானது அப்படின்னு மாறுது இல்லையா? இந்த மாற்றம் தேவைப்படுது. இது எப்படின்னா, நம்மை இந்த பிரபஞ்சத்துக்கு அப்படியே கொடுத்தல், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம கொடுத்தல். இந்த இடத்துல தான் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாமுக்கு மொதல் நாள் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி போல், ஒரு 9 மணிக்கு எக்ஸாம்னா 8 மணிக்கே வந்துடுவார். வந்து உட்காந்தோடனே எல்லா பசங்களும், கிளாஸில் இருக்க எல்லா பசங்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவர்கிட்டயே போய் உட்காந்துருவாங்க. உட்காந்தோடனே ஃபஸ்ட்டு சாப்டர்லேருந்து ஆரம்பிப்பார். யூனிட் 1லேருந்து ஆரம்பித்து யூனிட் 10 வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் ரொம்ப அழகாக ப்ரிசைஸாக அவர் சொல்லிடுவார். சொன்னோடனே அது வரைக்கும் படிக்காத ஆட்கள் கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்துடுவாங்க. இந்த எக்ஸாம் நேரத்தில் மட்டும்தான் அவரை சுற்றி அந்த கூட்டம் இருக்கும். மற்ற நேரத்தில் ரொம்ப லோன்லியாக இருப்பார். சில சமயங்களில் எக்ஸாம் நேரத்தில் மட்டும்தானே உன்னை தேடுறாங்க, நீ ஏன் அந்த நேரத்தில் மட்டும் ஹெல்ப் பண்ணுற அப்படின்னு நானே கூட கேட்டிருக்கேன். அப்போ அந்த பையன் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
அந்த நேரத்துலயாவது நாம அவங்களுக்கு பயன்படுறோம்ல அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை தான் ரொம்ப உயர்வான வார்த்தையா நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மால மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு விஷயம் என்கிட்ட இருக்குல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம்தான் இந்த 8வது விதியே. உங்களுடைய வாழ்க்கை இந்த சமூகத்திற்கான பயன்பாட்டுக்குள்ள இருக்கா அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. உங்களை நீங்க எப்படி இந்த சமூகத்துக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிறது. நீங்க இந்த பழமொழியெல்லாம் கேட்டு பழகிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானா வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படிங்க அப்படின்னு கேட்கலாம். அடுத்த பிள்ளைக்கு ஊட்டி வளர்க்குறப்ப அந்த பொசசிவ்னஸ்ல இது வந்து கேட்கும், என்னடா நம்ம வீட்டு அம்மா வந்து அடுத்த பிள்ளைக்கு ஊட்டி வளர்க்குறாங்களேன்னு. அது மாதிரியான விஷயம்தான். அடுத்தவர்களுடைய நலனுக்காக நீங்கள் சிந்திக்கும் போது உங்களுடைய நலனை இந்த prabanjam சிந்திக்க ஆரம்பிக்கும். அதுதான் இந்த law of giving and hospitality. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எல்லா கோயில்களையும் பாருங்க, எல்லா கோயில்களுக்கும் பக்கத்துல ஒரு ஜீவசமாதி இருக்கும். அதுவும் முருகன் கோயில்களுக்கு பக்கத்துலலாம் நிறைய ஜீவசமாதிகள் இருக்கும். இதுக்கான விளக்கம் அப்படின்னு பாக்குறப்ப, ஒரு குரு ஒரு மாணவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, ஏன் கோயில் பக்கமா ஜீவசமாதி ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த மாணவர்கிட்ட குரு சொன்னாராம், இந்த உடல் இருக்கு இல்லையா, இந்த உடல் அப்படிங்கிறது தாய் தந்தை எனக்கு கொடுத்தது. இந்த உடல் மூலமா நான் என்ன பண்ணியிருக்கலாம், நிறைய சேவைகள் செஞ்சிருக்கலாம், இந்த சமூகத்துக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். ஆனா ஒரு குறிப்பிட்ட வருடத்துக்கு மேல நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தோம்னா, என்னுடைய நிலையை அறியணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தனிச்சு வந்துட்டேன். அப்படி தனித்து வரக்கூடிய நிலையில என்னுடைய ஆற்றல் எல்லாம் ஒரே சேமிப்புல நான் அடக்கி வச்சிருக்கிறேன். அப்படிங்கிறப்ப ஒரு சமாதி நிலை அடையக்கூடிய நேரத்துல கோயில் பக்கத்துல ஏன் சமாதி அடைகிறேன் அப்படின்னு கேட்டா, கோயிலுக்கு வரக்கூடியவங்க நிறைய வேண்டுதலை முன் வைப்பாங்க. அப்படி முன்வைக்கக்கூடிய அந்த நேரத்தில் என்னுடைய எண்ண அலைகள் இருக்கு இல்லையா, அந்த எண்ண அலைகளும் அவங்களுடைய ஆற்றல் அந்த பிரார்த்தனையோடு சேரக்கூடிய அந்த நேரத்தில் அது நிச்சயமா நடக்கும். அப்படி நடக்கக்கூடிய வகையில நான் உங்களுக்கு ஒரு வகையில உதவி செஞ்சதா இருக்கும். இந்த சமாதி நிலைக்கும் மேலாக இருக்கக்கூடிய முழுமை அப்படிங்கிறத நான் அடையணும் அப்படின்னா இவ்வாறான ஒரு சேவையை நான் செய்யணும் அப்படின்னு சொன்னாராம். அதனாலதான் ஜீவ சமாதிகளுக்கு போங்க, நீங்க நினைச்சது நடக்கும்னு சொல்றதுக்கான விஷயம் அதுதான். அவங்களுடைய ஆற்றல் அங்கே குவியும் போது நம்ம பிரார்த்தனை மேலானதாக மாறுது. அந்த மேலானதாக மாறும்போது அது நிச்சயமா நடக்க ஆரம்பிக்குது. அப்போ உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது பிறருக்கு பயன்படக்கூடிய வாழ்க்கையாக அமையும் போது அது மேலான வாழ்க்கையாக மாறுவதற்கான விஷயத்தை இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் உணர முடியும். பிரபஞ்சத்தினுடைய கர்ம விதிகள் குறித்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் இந்த காணொலியில. தொடர்ச்சியா அடுத்த காணொலியிலையும் பிரபஞ்சத்தினுடைய கர்ம விதிகள் மீதி இருக்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த 12 கர்ம விதிகள்ல நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய ஒரு விதி எதுவோ அதை பத்தி அடுத்த காணொலியில விரிவா பேசலாம்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். Yathirai.com.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.